எளிதாமின்னு சொல்லிருக்கிறார் இல்லையா? இதை சொல்றதுக்கே நமக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும் இல்லையா? இதை பெருமையா நினைக்கணும்.
சிவ சிவா.
சொன்னதே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம அந்த அளவுக்கு ஆள் இல்லை. நிறைய பாராயணம் பண்ணும்போது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனா, இன்னைக்கு திங்கக்கிழமைனா இந்த பாராயணம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனா இந்த பாராயணம், இன்னைக்கு வியாழ, அப்படி பிரிச்சு கூட பாடலாம்,
ம். ம்.
இப்படி கூட பாடலாம். இன்னைக்கு செ-, திங்கக்கிழமை இந்த பாராயணம், செவ்வாய்க்கிழமை இந்த பாராயணம், புதன்கிழமை இந்த, நான் மாற்றி மாற்றி பண்ணோம்னா இப்படி கூட பாராயணம் பண்ணலாம்.
பிராக்டிஸ் பண்றது. ம். ம்.
அப்படி தொடர்ச்சியாக பண்ண பண்ண பண்ணத்தான் அந்த பாட்டு நமக்கு பழக்கமாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம பழக்கமான பிறகு உடனே அடுத்த பாட்டுக்கு போயிடணும். அதுலேயே நின்றுட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பழக்கமான பிறகு நம்ம நல்ல சரளமாக பாடுறோம் அப்படின்னா அடுத்த பாட்டுக்கு போயிடணும். இதுக்கு பேர் சாதகம்.
சாதகம்.
நம்ம சாதகம் பண்ணணும்ல, பயிற்சி சொல்லியாச்சு, நான் பயிற்சி சொல்லி கொடுத்துட்டேன், இப்படி தாங்க கம்பு சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அப்போ நீங்கள் வீட்டில் போய் இப்படின்னு இப்படி இப்படின்னு எடுத்து பண்ணி பார்த்தா தானே வரும்.
மத்த சாதகம்.
அவர் சொல்லி கொடுத்துட்டாரு, இப்படின்னா வருமா இப்படின்னா வருமா அப்படின்ட்டு போயிட்டா வருமா?
ம்.
வராது. அந்த கை பழக்கம் வரணும்ல. அதுக்கு பேர் சாதகம் செய்தல் அப்படின்னு.
சாதகம்.
சாதகம் செய்தல்னு என்ன?
அது பயிற்சி செய்யறது தான் சாதகம். பாராயணம். ம்ஹ்ம்.
அது நமக்கு சாதகமாக்கிக்கிறது தான் சாதகம்.
ஓ! சாதகம்னா நமக்கு சாதகமாக்கிறது.
ஆமா, இவ்வளவு நாள் அது நமக்கு பாதகமா இருந்தது.
ஆ அப்ப சாதகமாக்கிறோம்.
இது பயிற்சி பண்ண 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 அது என்ன ஆயிடுச்சு, இது நமக்கு சாதகமாயிடுச்சு
சாதகமாயிடுச்சு. அ பாதகமா இருந்தது கூட சாதகமாக்கிட்டோம்.
இல்லையா? இதுக்கு பேர் தான் சாதகம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிவ சிவா.
அதனால ஒரே பதிகம் தானே பாடுறோம் அப்படிங்கிற எண்ணமே தவறான எண்ணம். ஞானசம்பந்தர் பெருமான் பாடிய பதிகம்.
ம்.
நம்ம இதுல ஆஹ், சிவனடியார் திருக்கூட்டத்துல தெலுங்கு செட்டியார் இருக்கிறாங்க, கன்னட செட்டியார் இருக்கிறாங்க இல்லையா? இருக்காங்க. அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க நம்ம மொழியில இது போல ஒரு தேவாரம் திருவாசகம் இல்லையேன்னு.
<laughs>
நம்மகிட்ட இருக்க, அவங்க இதை உயிர் போல பாவிக்கிறாங்க. நாம எப்படியெல்லாம் பாவிக்கணும்?
கண்டிப்பா.
அந்த மொழியில இருந்திருந்தா அவங்களும் அதை கொண்டாடி இருப்பாங்க.
ம். பாடியிருப்பாங்களே! ம்.
அந்த மொழியில இல்லைங்கும்போது தமிழ் நம்முடைய பாரம்பரிய மொழி இல்லையா?
தாய்மொழி.
கன்னடமும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே உதித்து உதித்து ஒன்று பலவாயிடினும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆரியம்பொல் வழக்கொழிந்து அல்லாமல் அப்படின்னு சொல்லி மனுமணியார் பாடினார் இல்லையா? இதெல்லாம் நம்முடைய உதிரத்தே உந்த நம்முடைய என்ன சொல்றது ஆஹ் சகோதர மொழிகள்.
ரத்தம். இதுதான். ம். ம்.
அதனால அவங்க தான் அவங்க இதை போற்ற வேண்டியது அவங்களுக்குன்னு தனியாக. அதனால தான் இறைவன் தள்ள. ஏன் அவங்களுக்கு தள்ளன்னா இது இருந்து அதில் தான் எல்லாமே உங்களுக்கு ஒன்று தான் சாமி கொடுத்துருக்குறாரு. இங்கேருந்து தான் அதே தோன்றுச்சு. அப்படிங்கும்போது நாமெல்லாம் ஒன்று ஒற்றுமை அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். நம்ம பேதாபேதமே பார்க்கக்கூடாது. முதல்ல சிவனடியாரா இருக்கிற நாம பேதாபேதமே பார்க்கக்கூடாது.
ம்.
நெற்றியில நீர் இருந்தா போதும்.
ம்.
பசும்பொன் எத்தனை கொடுத்தாரு? நூறு பசும்பொன் கொடுத்தாரு. எந்த நாயன்மார் சொல்லுங்க?
ஆ இவரு நரசிங்க முனையடுவார்.
ம் நெற்றியில திருநீற்றுக்கே கொடுத்தாரு இல்லையா?
ம்.
அவ்வளோதான் நமக்கு கடப்பாடு. பெரிய புராணம் தான் நம்முடைய வேத நூல். நம்முடைய இப்படித்தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற நமக்கு வழிகாட்டி நூல் எதுன்னு பெரிய புராணம் சொல்லிடுச்சு, அவ்வளோதான். சரி அப்படின்னு இதுக்கு மேலே நம்ம ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல பரவாயில்ல, நல்லா கவனிச்சு பாடுறீங்க, இதுதான் வேணும். நீங்கள் அதெல்லாம் இதெல்லாம் போய் கூட ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. கவனிச்சு பாட சொன்னார். என்ன இதெல்லாம் கூடவே எழுதி வைப்பாங்க.
அப்பதான் புரிஞ்சிற வரைக்கும்.
நமக்கு புரிகிற வரைக்கும் அதெல்லாம் செய்யலாம், தப்பே கிடையாது.
ம். ஆமாமா.
கவனிச்சு பாட சொன்னார், நிதானமாக பாட சொன்னார்
ம். வார்த்தை வெளியில விடக்கூடாது. அந்த தொடங்கணும்.
அப்படின்னு. இப்போ அப்புறமா நைஸாக தொடங்கணும்.
Nice sharp.
நைஸானா வார்த்தையை வெளியே விட்டுணும். தோ தோடு நைஸாக சொன்னார். தோடு தோ, அதே பாருங்க, தோடுடைய ஒரு சென்டிமீட்டர் உள்ள இழுத்து பாடின மாதிரி தோ தோடுடைய செவி தோடுடைய தோ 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 வித்தியாசம் தெரியுதா?
Nice.
நான் அதுக்கு தான் திரும்பி தோடு நைஸாக சொன்னார்.
ஆ இருக்கு.
தோடுடைய செவியன், இது வார்த்தை வெளியே இருக்குது.
வெளியில
அதையே சும்மா கொஞ்சம் உள்ள தோடுடைய மூச்சல் தவறு தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி ஞாபகம் வரணும். இந்த ஈனாவே ஐயா பூபாலன் ஐயா சொன்னார், ஈ கார்த்திகேயன் ஐயா சொன்னார், ஈ வந்துடும். இப்போ இல்லைனாலும் அது மறுபடியும் வரும். ஆ ஈங்கும் போதே சொன்னார் ஈ அப்படின்னு.
வரும்.
இவ்வளோதான் விஷயம்.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் வந்து புரிதலை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா நீங்கள் பாராயணம் பண்ணணும் கட்டாயம்.
விஸ்வா.
நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எல்லாம் உட்காந்து நாலு பேராக இருந்தாலும் சரி, பத்து பேராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண அந்த ரெண்டு நாலாக நாலு அது எத்தனையோ ஆகிட்டு போகுது, நமக்கு அது தேவையில்லை.
அது தேவையில்லை.
ஈசன் அருள் நமக்கு கிடைக்கும்.
வேணும். ம். விஸ்வா.
நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா போதும். நான் இப்போ தான் இந்த ரவுண்டு வகுப்பு நான் விச விளக்கங்கள் சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த புரிதலை புரிய வச்சுட்டு நம்ம வகுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆமாம்.
உங்களை திருவாசகம் முற்றுதல் நீங்கள்லாம் தனி தனித்தன்மையோடு நீங்கள் பாடுற அளவுக்கு என்னால் கொண்டாந்துட முடியும். ஏன் அப்படின்னா என்னுடைய மாணவர்கள் சேலம் அம்மாப்பேட்டையில் ஒரு பத்து பன்னிரெண்டு பதி பதினஞ்சு பெண்கள் இருக்காங்க. அவங்க அவங்க தனித்து தனித்தன்மையோட திருவாசக முற்றுதல் செய்வாங்க. அதே போல் சுகவனேஸ்வரர் கோயிலில் நான் இந்த திருவெம்பாவை கழகம்னு அந்த அறக்கட்டளையில் எடுத்துகிட்டு இருக்கிற அந்த பெ பெண்கள் அவங்க திருவாசகம் முற்றுதல் செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்கள கொண்டுட்டு வந்துட்டேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா போதும், நான் அதை என்னால் செய்ய முடியும். ஏற்கனவே நான் செஞ்ச அந்த அதனால் சொல்கிறேன் முடியும் அப்படின்னு.
சரி.
இப்போ எல்லாரும் எல்லா மாதிரி பண்ணாலும் நமக்குன்னு நீங்கள் பாடும்போது இவங்க சொல்லிவிடுவாங்க, இது யார் கிட்ட இவர் கற்றுக்கிட்டாரு, மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலமேய சோதி கோதில் குண த அப்படின்னு அந்த இந்த பதிகம்னா இப்படித்தான் இருக்கும். இந்த பாடணுமா பா இந்த மாதிரி பாடினாங்களா பூபாலனிகிட்ட பாடினீங்கன்னா கற்றுக்கிட்டு மாதிபர் வேறவங்களாம் வேற மாதிரி பாடிருப்பாங்க.
ம். ஓ!
இந்த மாதிபர் பாகனை வேற மாதிரி பார்ப்பாங்க.
ஆ.
மாதிபர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பழ அந்த அப்படின்னு அந்த வரிகள் மறந்து வச்சிருக்கு. இப்படி இந்த ராகம்னா இப்படி தான் பாடிருக்கோம். கண் கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களி பணங்காகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே, மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே, மாலரியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. இப்ப இதெல்லாம் பூவார் சென்னி மன்னன் எம் உயங்க பெருமான் சிதியூமை ஓவாதுள்ளம் கசிந்துருவாய் அப்படின்னு இப்ப இந்த பாட்டுனா இப்படி இப்ப இந்த பாடும்போது தெரிஞ்ச பாடி உங்ககிட்ட யாருக்கிட்ட அவர் கத்து பாடுறாரு அப்படின்னு. பெரும்பாலும் திருவாசகம் அப்படிங்கிற அந்த பதிகம் நாம் எப்படி பாடணும்னு மோகனத்தில் தான் பாடணும். சில பதிகங்கள் நாம் ஏன்னா நம்ம எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் பாடும்போது மற்றவங்களுக்கும் சோர்வு இருக்கக்கூடாது, நமக்கும் சோர்வு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி பாடுறாங்க. இதே நாமும் சாமிகிட்ட வந்து நம்ம பாடும்போது நம்ம மோகனத்திலே பாடலாம். ஆனால் நம்ம ஒரு பாராயணம் செய்யும்போது இந்த மாதிரி ரகமாக பாடும்போது தான் எல்லாராலையும் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் உட்காந்துருக்க முடியும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரிலாம் சில விஷயங்களை மாற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நிலையை, அதாவது எதுக்கு இதை சொல்ல வந்தோம்னா, உங்களை என்னால் அந்த நிலைக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே திருமுறையை பாடிக்கிட்டு இருக்கிறவங்க தான். அதில் நான் வந்து உங்களை வந்து என்னென்னா இப்போ சி சிற்பம் ரெடியாக இருக்குது, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மோல்டு பண்ணணும்.
மோல்டு மோல்டு பண்ணும்.
நமக்கு அவ்வளோதான் வேலை. உங்களுக்கு திருமுறைக்காக நான் ஒன்றும் தனியாக சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். அதை இப்படிலாம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தான் எனக்கு வேலை. எனக்கு வேலை ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் கஷ்டம். ஏன் என்ன கஷ்டம்? நீங்கள் பழசு ஒன்று மாதிரி பதிவு வச்சுருப்பீங்கல்ல, அதை அழைக்கணும், டெலிட் பண்ணணும்.
ஆமாங்கய்யா. அதெல்லாம் டெலீட் பண்ணணும். அழிக்கணும்.
அதுதானே தவிர மற்ற வேலை எனக்கு கிடையாது.
நாங்க மனப்பாடம் பண்றதுக்காக வேகமா படிச்சு விடுறோங்க. அதே மாரி மெத்தேடு அதுதான் தப்பாவுது.
ம் அது அதுதான் சொல்கிறேன். ம் நாங்கள் திருவாசகம் முற்றோல் பண்ணால் குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் இல்லாமல் பண்ண மாட்டோம்.
ம்.
எதுக்கு அப்படி ஒப்பிச்சுட்டு நான் போய் என்ன பண்ண போறேன்? நான் அப்படி ஒப்பிக்கிறதுக்கெல்லாம் வரல.
ம்.
நம் அனு அனுபவிச்சு அனுபவிச்சு பாடணும்.
பாடணும்.
அப்பதான் நம்ம வந்து அந்த திருவாசகத்தினுடைய தன்மைக்கு ஏதோ இறைவனுடைய அருளை கொஞ்சமாவது நாமளும் இந்த பூமியில வந்து பிறந்ததுனால நாமளும் கொஞ்சம் அந்த அனுக்கிரகம்லாம் சுவாமி மணிவாசக பெருமானுக்கு சுவாமி வந்து குதிரை சேவகனா வந்து அருள் செய்தாரு.
பெற முடியும். பெறலாம்.
நமக்கு செய்ய மாட்டாருன்னு நினைச்சிங்களா?
அதெல்லாம் செய்யும்.
நமக்கு இறைவன் அருள் செய்வான்.
கருணையே ம்.
நாம் உணர்றதில்லை, நம்ம உணர்றதில்லை.
உணர்வா பாடணும்.
இறைவன் உணர்வா பாடல் இல்லாலுமே நமக்கு நம் இறைவன் அருள் செய்யறான்.
சரி.
அருள் செய்யறதை நம்ம உணர்றதில்லை.
உணர்றதில்ல. அங்க ஒண்ணு இருக்கு.
ஆமா, அருள் செய்யறதுனாலதான் நாம் இங்க இருக்கிறோம்.
செஞ்சதே அவ்வளோதான் நன்றி இல்ல. அது அது உண்மை, உண்மை, உண்மை.
சொன்ன போல அருள் செய்ததுனால தான் நாம் இங்க இருக்கிறோம்.
செய்தனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ம்.
அதனால இறைவனுடைய அனுக்கிரகம் அப்படின்னு இருக்கிறது தான்.
புரியுது. ம்.
ரெண்டாவது பாடல் இன்று நன்று நாளை நன்று அப்படிங்கிற பதிவு எடுத்தோம் இல்லையா, அதையும் பார்த்துருவோம்.
இருக்காரு. தெய்வ போயிட்டு. சாமி போகலாம் போகலாம் போகலாம்.
எடுக்கலாம்
இன்னும் எவ்வளோ நேரம் சாமி?
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இன்னும் ஒரு எனக்கு எனக்கு வந்து சிரமமே இல்லை.
இன்னும் ஒரு மணி நேரம் எடு- இன்னும் ஒரு மணி நேரம் எடுக்கலாம்.
அன்பர்கள் எடுக்கலாம் இல்லை, ஏன்னா அன்பர்களுடைய இதைத்தான் நான் பார்க்கணும். எனக்கும் நான் இதுக்குன்னே வந்துட்டேன்.
எவ்வளோ அடித்தாலும் தாங்க, ரெண்டு மணி வரைக்கும் போகலாம்.
அது அதுதான் முக்கியம். ஏன்னா அவங்க வந்து ஓட்டு நானும் எவ்வளோதான் புடிய முடியுமோ அவ்வளோதான் புடியணும்.
ஏங்கம்மா, ரெண்டு மணி வரைக்கும்.
ஆலை கரும்பின் இன்சாரை போல திரும்ப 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 இவர் பண்ண அப்படி.
புளி புளிய சாறு.